பாண்டவர்களும் கௌரவர்களும் குழந்தை பருவத்தில் இருந்தபோது துரியோதனன் பீமன் மீது தீராத பொறாமையும் வெறுப்பும் கொண்டிருந்தான். மற்ற பாண்டவர்களை விட பலத்திலும் சாப்பாட்டிலும் சிறந்து விளங்கிய பீமனை எப்படியாவது ஒழித்துக் கட்ட துரியோதனன் சதி செய்தான். ஒரு நாள் கங்கை கரையில் ஒரு திருவிழாவுக்காக துரியோதனன் ஏற்பாடு செய்தான். அங்கு வந்த பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கு தனது கைகளாலேயே விதவிதமான உணவுகளை பரிமாறினான். உணவின் மீது மிகுந்த ஆசை கொண்ட பீமன் துரியோதனன் அளித்த பலகாரங்களை மிகவும் விரும்பிச் சாப்பிட்டான். அந்த உணவில் துரியோதனன் மிகவும் சக்தி வாய்ந்த காலகூட விஷத்தை கலந்திருந்தான். உணவு உண்ட மயக்கத்தில் கங்கை கரையில் படுத்த பீமனை துரியோதனன் கட்டி அவனது உடலை அப்படியே கங்கை நதியில் தள்ளினான். விஷத்தின் வேகத்தில் மூழ்கிய பீமன் தண்ணீருக்கு அடியில் நாகர்கள் வாழும் உலகிற்கு சென்றான். அங்கே பீமனை சுற்றிக் கடித்த நாகங்கள் விஷத்திற்கு எதிரான தங்கள் விஷத்தை பீமனின் உடலில் செலுத்தின. இதன் விளைவாக பீமனின் உடலிலிருந்த காலகூட விஷம் முறிந்தது. மயக்கம் தெளிந்து எழுந்த பீமனை பார்த்த நாகலோக அரசன் வாசுகி அவன் குந்தி தேவியின் மகன் என்பதைக் கண்டுகொண்டான். வாசுகி பீமனுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பானத்தை அளித்து, இது உனக்கு பத்தாயிரம் யானைகளின் பலத்தை கொடுக்கும் என்று வரமளித்தான். அந்த பானத்தை அருந்திய பீமன் மேலும் பலம் பெற்று எட்டு நாட்கள் கழித்து மீண்டும் பாண்டவர்களிடம் வந்து சேர்ந்தான். பீமன் சாகவில்லை என்பதைக் கண்ட துரியோதனன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். இதுவே துரியோதனன் பாண்டவர்களுக்கு எதிராக செய்த முதல் பெரிய சதியாகும்.